வணக்கம், நான் உங்கள் டாக்டர் புரூனோ. இன்னைக்கு நம்ம 381வது குறளை பார்ப்போம். இந்த குறள் என்னன்னா, படை குடி கூழ் அமைச்சு நட்பரண் ஆறும் உடையான் அரசருள் ஏறு. அதாவது இது என்ன விளக்கம்னா, ஆற்றல் மிகு படை, அறிவார்ந்த குடிமக்கள், குறையா வளம், குறைவற்ற அமைச்சு, முறிபடாத நட்பு, மோதி அழிக்க முடியாத அரண் ஆகிய ஆறு சிறப்புகளும் உடையதே அரசுகளுக்கிடையே ஆண் சிங்கம் போன்ற அரசாகும். சரி, இது அரசருக்கு தானே சொல்லியிருக்கு. இதை வச்சு நமக்கு என்னன்னு பார்த்தீங்கன்னா, இதில் அரசுக்கு கூறப்பட்டிருக்கும் ஒவ்வொரு விஷயத்தையுமே நீங்கள் உங்கள் தனிநபருக்கு பொருத்தி பார்க்கலாம். படை அப்படிங்கிறது உங்களுடைய தொழில் அல்லது திறமை, குடி அப்படிங்கிறது உங்களுடைய குடும்பம், கூழ் அப்படிங்கிறது நீங்கள் சாப்பிடும் உணவு, அமைச்சு அப்படிங்கிறது நீங்கள் பெறக்கூடிய ஆலோசனை. ஒரு எந்த விஷயத்தையும் ஒரு நல்ல ஆலோசகர்களிடம் ஆலோசனை பெற்று செய்தால் வெற்றி பெறலாம். நட்பு அப்படிங்கிறது நண்பர்கள், அரண் அப்படிங்கிறது பாதுகாப்பு, அதாவது ஃபைனான்சியல் செக்யூரிட்டி. ஆக ஒரு தனி மனிதனுக்கு என்ன தேவை என்றால் தொழில் வேண்டும், குடும்பம் வேண்டும், நட்பு வேண்டும், நிதி பாதுகாப்பு வேண்டும், நல்ல ஆலோசனை வேண்டும். இதைத்தான் வள்ளுவர் சொல்லியிருக்காரு. இவை அனைத்தும் உங்களுக்கு இந்த புத்தாண்டில் கிடைக்க புத்தாண்டு வாழ்த்துக்கள்.